ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தனலட்சுமி. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அம்மா மண்டபம் வந்திருக்கோம். பாருங்கள் அம்மா மண்டபம். ஓ இங்கே பாருங்கள், அம்மா மண்டபம் வந்திருக்கோம். ஆற்றுக்கு ஆறு ஆற்றுக்கு வந்திருக்கோம். அம்மா மண்டபம் ஆற்றுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆறு, அம்மா மண்டபம் ஆறு. பார்த்துக்குங்க தண்ணி. மாமா ஹாய் சொல்லு. ஹாய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க ரெண்டு பேரும் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
இங்க பாரு.
இங்கே பாருங்க,
எனக்கு சூப்பரா இருக்கு.
இங்கே பாருங்க ஆறு.
கீழே இறங்கினா அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு கதை. போதும் போதும்.
எனக்கு நீச்சல் வா, அவ்வளோதான்.
இங்க
ஏய் வா கார்த்திகா வா.
ஆறு பாருங்க.
மேலே ஏறு. தலையில தண்ணி ஊத்து, தலையில தண்ணி ஊத்து. ஏய் ஏய் காலை நனைச்சிட்டு வா. இப்படி காவேரி தாயிடி.
அம்மா தாயே.
ரெண்டு போது, மூணு போது, மீன்
ம்
இரு இரு வரேன்.
மீன் மீன் போகுது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஆற்று தண்ணிங்க எப்படி இருக்கு பாருங்க தண்ணி.
எல்லா இடத்துலயும் மீன் பாருங்க. புடி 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 புடி
இரு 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 இரு, பேசாம இரு. பெருசு நிக்குது.
புடிச்சு
ஓ
அங்க போய் புடி.
காவேரி தண்ணி பாருங்க.
காவேரி தண்ணியா? காவேரி யாரு? எவ்வளவு மீன் இருக்கு பாருங்க.
காவேரி ஆறு. அங்கிட்டலாம் போகலை, நான் ஆழமாக இருக்குது, அதனால போகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயிலை காட்டவா? கோயில் பாருங்கள். இப்போ கோயிலுக்கு போகிறோம், கோயிலை பார்க்க போகிறோம். இங்கே இதான் எல்லாம் படுத்து உறங்குவாங்க இங்கே. இங்கே பாருங்க, ஜனங்கள்லாம் படுத்துருக்காங்க பாருங்க. கோயிலுக்கு போகிறோம். ஏய் ம் அம்மா மண்டபம் கோவில் தான். நட சாத்திருக்காங்க. Okay friends, bye.